எனக்கு எந்த ஸ்டூடெண்ட்ஸு ஹாப்பியாக இருக்கா, ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸு ஹாப்பியாக இருக்கா, ஃபஸ்ட்டு பாரதியார் ஸ்கூலுக்கு நான் எடுக்க வந்தால் உதவி பண்ணுறாங்க. சாரு மேடம் எவ்வளோ பேர் உதவி பண்ண எனக்கு ஸ்டூடெண்ட்ஸு ஹாப்பி ஹாப்பியாக இருக்கா வந்தவங்க இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாரும் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு thank you இருக்குது. பேருக்கு உதவி பண்ணுறாங்க, அதனால எனக்கு காப்பாற்றுகிறது. நன்றி.
உங்க பேரு?
என் பேர் வந்து பிரசன்னாங்க.
இல்ல, இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டீங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
அது தேர்டு.
ஃப்ளைட்ல வந்தீங்களா, எப்படி ஹாப்பியா?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நிறைய சந்தோஷமாக இருக்குது.
இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுனால ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க.
ஆ, ரெடி ரெடி. சவுண்டா பேசு.
வேலை வாய்ப்பில் வந்து எப்படி ஐடி ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை விசிட் பண்ணுற இண்டஸ்ட்ரியல் விசிட்டாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறத நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்காங்க. எல்லாரும் அவங்கள கிராண்டாக இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. தேங்க்யூன்னு சொல்லுவாங்க.
அந்த ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கேளுங்க.
ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் வந்து போவேல எப்படி இருக்குன்றது தெரியாமல் பயந்து வர மாதிரி இருந்தது. இப்போ எப்படி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ண நிறைய விஷயத்துக்கான அந்த பயம் போக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
உங்க பேரு?
எல்லாருக்கும் thank you.
பேரு
உங்கள் பேர்? அவங்க பேர் அபர்ணா.
பேரு?
அபர்ணா.
சரி, என்னோட பேர் வந்து பிரகாஷ் பழனி, founder and C E O of Business Core Solutions. So இவங்கெல்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியிலேருந்து, with people from you know காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாத ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க. இவங்கெல்லாம் வந்து இப்போ இங்கே சென்னைக்கு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் to make them job ready. அதில் அது அந்த பார்ட்டில் வந்து அவங்க நான் அவங்கள விசிட் பண்ண திருச்சியில் அப்போ விசிட் பண்ணும்போது அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் விசிட் வரணும், உங்கள் கம்பெனியை பார்க்கணுன்ட்டு, சென்னைக்கு வந்து பார்க்கணுன்ட்டு. ஸோ அதனால் எங்கள் டீம் வந்து இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுன்றதுனால இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பண்ணோம். ஃப்ளைட்டில் வந்து கூப்பிட்டு வந்து To to make two different things. ஒன்று வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கணுன்றதுக்காக. என்ன இன்ஸ்பிரேஷன்னா, இப்போ எல்லாரும் இந்த மாதிரி படிச்சுட்டு இவங்கெல்லாம் வந்து எல்லாரும் ஐடி உள்ள இவங்கெல்லாம் வந்து business you know bachelor of computer applications படிக்கிறாங்க, பிசிஏ படிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காது கேட்காத வாய் பேசாதவங்க பிசிஏ படிக்கிறாங்கன்றது எனக்கே வந்து பெரிய நியூஸாக தான் இருந்தது. ஸோ இந்த இது வந்து நிறைய பேருக்கு தெரியணும். அதனால தான் வந்து இவங்களை வந்து ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கணும். இங்கே வந்து இதை பார்த்து இவங்க வந்து ஒரு ஸ்டெப் மேலே போய் கண்டிப்பாக நான் ஐடி உள்ள வரணுன்ற அந்த எஃபர்ட்டை வந்து இவங்க போடணுன்றதுனால நாங்கள் வந்து இந்த ஒரு இது வந்து பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது வந்து என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்னா, இப்போ நாங்கள் ஒரு ஐடி கம்பெனியாக இருந்து எங்களால் வந்து இது பண்ண முடியுது, எங்களால் சிலருக்கு வந்து ஏற்கனவே வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுது. இந்த மாதிரி இவங்களுக்கு நிறைய பேர் வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்ற அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணணும். இந்த அவேர்னஸ் வந்து ஏன்னா இவங்க இவங்களால சில வேலைகளை வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். ஐடியில் இவங்களால பண்ண முடியாத வேலைன்னு சில இருக்குது, பண்ண முடியுன்ற வேலை வந்து சில இருக்குது. அதை வந்து மற்றவங்க வந்து இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். சின்ன கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனி வந்து வரைக்கும் வந்து இவங்கள இவங்களை வந்து அவங்க வந்து ஆன்போர்ட் பண்ணி பண்ணணுன்றதுனால அந்த ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த ஒரு காரணத்துக்காகவும் தான் வந்து இவங்களை கூப்பிட்டு வந்தோம். வேற ஏதாச்சும்?
சார், இப்போ இந்த குரூப்ல நீங்க யாராவது நீங்க உங்க கம்பெனி செலக்ட் பண்ணிருக்கீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் இதுல செலக்ட் பண்ணி வேலை செய்யறாங்க?
ஸோ இவங்க அனிதா வந்து அங்கேருந்து படித்தவங்க தான். அனிதா இங்கே இருக்காங்க. இவங்க வந்து அங்கே படித்தவங்க. நாங்கள் வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து இந்த வருஷம் வரைக்கும் ஒரு இரநூறு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். எங்கள் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இரநூறு பேர். இந்த மாதிரி இல்லை, பட் கஷ்டப்படுற பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்க, ஒரு சிங்கிள் பேரண்ட்டோ இல்லை வந்து கூலி வேலை செய்கிறவங்களோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நாங்கள் வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். டூ தௌசண்ட் எயிட்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு இரநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த இரநூறு பேர் வந்து எங்களுக்கு கம்மியாக பட்டுது. அதனால தான் வந்து ஒரு அகாடமி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃப்ரீயாக கோச்சிங் கொடுத்து ஸ்டைஃபன் கொடுத்து அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணோம். அந்த அகாடமி வந்து ஜென்ரலாக நார்மல் பீப்புளுக்கு தான் வந்து பண்ணோம். அப்போ தான் வந்து அனிதா வந்து கேட்டாங்க, அனிதா வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம், இந்த இந்த நான் படித்த காலேஜ்லேருந்து ஒரு ரெண்டு பேருக்கு நம்ம கூப்பிட்டு வந்து ட்ரெயின் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அது கேட்கும்போது நான் வந்து ஓகே சொன்னேன். அப்போ வந்து இவங்க வந்து அவங்களுடைய டீம் அவங்க டைரக்டர்ஸ் கிட்ட பேசி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எங்ககிட்டே வந்து இங்கேயே காலேஜ்லேயே கொடுக்க முடியுமா ட்ரைனிங்னாங்க. ஸோ அனிதா வந்து ட்ரிச்சி பேஸ்டு. அதனால் நாங்கள் என்ன சொன்னோம்னா, அனிதா நீங்கள் ட்ரிச்சி போயிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுங்கள், வார வாரம் இவங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுங்கன்னு சொன்னோம். இவங்களை வந்து டெஸ்டிங் துறையில் வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏன் வந்து இது பண்ணோம், டெஸ்டிங் வந்து ஏன் செலக்ட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பயங்கர ஃபோக்கஸ் இருக்குது. இப்போ நம்மள மாதிரி வந்து ஃபோக்கஸ் வந்து மாறாது. இப்போ இப்போ கவனிச்சிங்கன்னா கூட அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, கவனிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ டெஸ்டிங்கில் வந்து இவங்களால வந்து எக்ஸல் பண்ண முடியும், சைபர் செக்யூரிட்டியில் வந்து இவங்களால எக்ஸல் பண்ண முடியும் எங்களுக்கு தோணுச்சு. அதனால வந்து சரி அனிதா வந்து ஒர்க் ஃப்ரம் போட்டு இவங்க அங்கே போய் கடந்த நாலஞ்சு மாசமாக வந்து இவங்க ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நாங்கள் சென்னையிலேயே வந்து அந்த அகாடமி வந்து ரன் ஆகிட்டு இருக்கோம். ஒரு பதினேழு பேர் வந்து அண்டர் ப்ரிவிலேஜ் பேக்ரவுண்ட்லேருந்து எடுத்து ஸ்டைஃபன் கொடுத்து இங்கே வந்து தங்கி ட்ரை ட்ரெயின் பண்ணி படிச்சுட்டு போகிறாங்க. இப்போ செகண்ட் பேட்சும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து எங்களுடைய
அச்சீவ்மெண்ட் எடுப்பீங்களா? எக்யூப்மெண்ட் எடுப்பீங்களா?
இவங்க இங்கேருந்து எடுப்போம், நாங்கள் இங்கேருந்து எடுப்போம். ஏன்னா இவங்க இவங்கள யார் வந்து நல்லா நல்லா பண்ண முடியும்னு எங்களுக்கு தோணுதோ அவங்கள வந்து கண்டிப்பாக எங்களோட கம்பெனியில் வருவாங்க. என்னோட கம்பெனி மட்டும் இல்லாமல் என்னோட நெட்ஒர்க்கில் ஃபவுண்டர்ஸ் நெட்ஒர்க்கில் இருக்கிற மற்ற ஃபவுண்டர்ஸ்கிட்டையும் நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட் நடந்தது, அதில் கூட நான் வந்து பேசியிருந்தேன் இந்த மாதிரி இவங்கெல்லாம் எடுங்கன்ட்டு. நேற்று கூட ஒருத்தர் ஃபவுண்டர் கிட்ட பேசினேன், அவர் வந்து கண்டிப்பாக எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு இனிஷியேட்டிவ் நாங்கள் கண்டினியூஸாக பண்ணுவோம்.
உங்க பேர் என்ன பொறுப்பு?
என்னோட பேர் வந்து Prakash Palani, founder and C T O of Business Core Solutions. நாங்கள் வந்து headquartered in Netherlands, Australia, India, U S, யூகேல ஆப்ரேட் பண்ணுறோம். நான் வந்து ஆஸ்திரேலியாவில் தான் இருக்கேன். இப்போ சென்னைக்கு வந்திருக்கும் பொழுது இவங்களை விசிட் பண்ணேன், அதனால தான் இந்த விசிட் வந்து நடக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க பாரதிதாசன் பல்கலைக்கழக மாற்றுத்திறனாளிகள் மையத்திலிருந்து வந்திருக்கோம். திருச்சி பள்ளியிலிருந்து வந்திருக்கோம். இந்த மாணவர்கள் எல்லாருமே செவி மற்றும் பேச்சு திறன் திறன் குறைபாடு உள்ள மாணவர்கள். இவங்க எல்லாருமே வந்து சென்னையில வந்து பிரசிடென்சி காலேஜ்லயும் தென் மாவட்டங்கள் வந்து திருச்சியில மட்டும்தான் வந்து இந்த மாணவர்களுக்கான திறன் வளர் பயிற்சி மையம்ங்கிறது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல மட்டும்தான் இருக்கு. இந்த மாணவர்கள் எல்லாருமே பிளஸ் டூ வரைக்கும் ஆங்கிலம் படிக்காத மாணவர்கள். அவங்களுக்கு வந்து பிளஸ் டூ வரைக்கும் ஆங்கிலம் படிக்கணுங்கிற இது இல்லை, எக்ஸம்டட். அதுக்கப்புறம் இங்க காலேஜ் வந்து அந்த மூணு மாசத்துக்குள்ள ஆங்கிலம் படித்து இப்ப ப்ரோக்ராமர்ஸா மாறுறாங்கன்னா அது அவங்களோட திறனுக்கான மிகப்பெரிய சான்று. நம்மளால பிளஸ் டூ வரைக்கும் இங்கிலீஷ் படிச்ச மாணவர்களே திணறும் போது இந்த மாணவர்கள் குறுகிய காலத்திலே ஆங்கிலம் பயின்று ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் எல்லாத்துலயும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அதாவது சாதாரண மாணவர்களை இவங்க வந்து மிக திறன்பட செஞ்சுட்டு வராங்க. ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் மட்டும் இல்லாம கிராஃபிக் டிசைனிங் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தன் திறன்களை, டான்ஸா இருக்கட்டும், பரதநாட்டியமா இருக்கட்டும், ஃபோக்கா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையுமே தங்க திறன்களை ரொம்ப அழகா கொடுத்துட்டு வராங்க. இப்போ எங்களுக்கு பிசிசி வந்து ரொம்ப பெரிய ஒரு இது கொடுத்துருக்காங்க. இந்த பயணம்ங்கிறது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து மிகப்பெரிய கனவை வந்து அவங்க நனவாக்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய அலுமினி அனிதாவுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து ஒரு மாடலை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து இந்த குழந்தைங்களும் நாங்களும் படிக்கலாம், நாங்களும் அந்த மாதிரி ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்க்குள்ள வேலைக்கு வர்றதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு ஒரு தடையை உடைச்சு ஒரு மிகப்பெரிய வழியை உருவாக்கி கொடுத்த பிசிசி நிறுவனம், அவங்க பிசிஎஸ் நிறுவனம் மற்றும் அவங்கள சார்ந்த எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இது மிகப்பெரிய வாய்ப்பு எங்க குழந்தைங்களுக்கு. இதை மாதிரி ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய பங்களிப்பை இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு கொடுப்பாங்கன்னா எல்லா மாற்றுத்திறனாளி குழந்தைகளுமே கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்புகளையும் முன்னேறி அவங்களும் வந்து அந்த சமூகத்துல ஒரு பெரிய அந்தஸ்து அடைவாங்க. இது வந்து ஒரு முன்னுதாரணம். இதே மாதிரி எல்லா ஆர்கனைசேஷனும் கண்டிப்பா முன்னெடுக்கணும். இந்த குழந்தைகளுக்கான தன்னால் முடிந்த சேவைகளை, தன்னால் முடிந்த கல்வி உதவிகளை செஞ்சா மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரலாம். நன்றி. டாக்டர் பிரபாவதி. என் மாணவர்கள் சார்பாக எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். Thank you.
நாங்க நகர்த்திட்டோம் அந்த.
Right.